அப்ப அத்தீனு அன் நசீஹத், தீனுல் இஸ்லாம் என்பது நல்லதையே நாடுவதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தை முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடிய கடமைகளிலே ஒன்று. இப்ப உதாரணமாக நாம் பிறருக்கு செய்யக்கூடியது எல்லாமே நல்லதாகத்தான் இருக்க வேண்டும். அதைத்தான் குர்ஆனும் சொல்லும், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை பிரியப்படுகிறீர்களோ அதையே மற்றவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, கொடுங்க. நீங்கள் எதை பிரியப்படுகிறீர்களோ அதையே மற்றவர்களுக்கு கொடுத்தால்தான் அதனுடைய சவாபு, அதனுடைய நன்மை எண்ணில் அடங்காது. குர்ஆன் அதை வலியுறுத்துகிறது. ஒருவருக்கு உதவி செய்வது, உபகருக்கு உத உபகாரம் செய்வது, கிட்டத்தட்ட இந்த அத்தீனு அன் நசீஹத் என்பது முஸ்லிம்கள் செய்ய வேண்டிய கடமைகள்ல ஒன்று, பிறருக்கு நலவை நாடுவதும் கடமைகள்ல ஒன்று என்ற கட்டத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப என்னென்ன செய்யறது? ஒருத்தருக்கு உதவி செய்வது, உபகாரம் செய்வது, பிறரை மன்னிப்பதும் கூட நசீஹத்து தான், நலவை நாடுவதுதான். பிறருக்கு விட்டு கொடுப்பது அதுவும் நலவை நாடுவதுதான். பிறரை ஏமாற்றாமல் இருப்பது அதுவும் நலவை நாடுவதுதான். பிறருக்கு மோசடி செய்யாமல் இருப்பது அதுவும் நலவை நாடுவதுதான். தன்னுள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது இதுவும் நலவை நாடுவது. உண்மையை உரைப்பது அதுவும் நலவை நாடுவது. பிறரை மதிப்பது, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது எல்லாம் நலவையே நாடுவதாகும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது. ஆக இத்தனை விஷயங்களும் அந்நசீஹத் என்பதற்குள் அடங்கும். ஒருத்தருக்கு உதவி செய்வது, ஒருத்தரை ஏமாத்தாமல் இருக்கிறது, இன்னொருத்தருக்கு மோசடி செய்யாமல் இருப்பது, தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது, இதையெல்லாம் எப்படி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னா, இதுதான் நீ பிறருக்கு நலவை நாடுவது, இதுதான் மார்க்கம் சொல்கிறது. அத்தீனு அந்நசீஹா, தீன் என்பதே நல்லதையே நாடுவதாகும் என்பதற்கு உள்ள இவ்வளவு விஷயங்களும் இருக்கிறது. இப்ப ஃபர்ஸ்ட் விஷயம், பிறருக்கு உதவினால் கூட அந்த உதவியும் தான் எதை பிரியப்படுகிறாரோ அதை கொடுக்கணும். முன்னால் சொன்ன ஆயத்து போல, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் எதை பிரியப்படுகிறீர்களோ அதையே நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கிறது தான் எனது நன்மை அடைந்து கொள்ள முடியும்.
நீங்க பிரியப்படுறதை நீங்க வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிரியம் இல்லாத எனக்கு வேணான்னு நீங்க மற்றவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் உபகாரம் அல்ல, அதற்கு நன்மையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப தான் எதை விரும்புகிறாரோ அதை பிறருக்கு கொடுப்பது கூட நாம் செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று என்பதை இந்த ஹதீஸ் உணர்த்துகிறது. அத்தீனு அந்நசீஹா. இரண்டாவது மன்னிக்கிறது. பிறரை மன்னிக்கிறது கூட நலவை நாடுவதுன்னு அர்த்தம். தவறு செய்து விட்டார், தீங்கிழைத்து விட்டார், மனமுருகி வந்து மன்னிப்பு கேட்கிறார், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் மன்னிப்பது கூட ஈமானுடைய மரபுகளில் ஒரு மாபெரும் மரபு, ஒரு மாபெரும் மாண்பு. இல்லை மன்னிக்க முடியாது என்று சொன்னால் அவருடைய தரம் அந்த இடத்தில் தாழ்ந்து விடுகிறது என்று சொல்லுகிறார்கள் இமாம்களும் இறைநேசர்களும். மன்னிப்பு மனிதன் மாமனிதனாக ஆகுவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக அமைகிறது. எனவே உலகத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் ஒருவருக்கொருவர் தீங்கிழைத்துக் கொள்வதும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வதும் இது மனிதனுடைய இயல்புகள்ல ஒன்று. அப்படி எதையும் நடந்துவிட்டு அவர் வந்து மீண்டும் மன்னித்துக் கொள்ளுங்க என்ற ஒரு வார்த்தை சொன்னால் அதை மன்னிப்பது நம்முடைய கடமைகள்ல ஒன்று. ஏன்னா அவர் மனமுருகி மனம் திருந்தி வந்து சொல்லுகிறார் என்றால் அதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதெல்லாம் நான் மன்னிக்க முடியாது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறோம் மறுமை நாள்ல, அதை நான் ஒன்றும் சும்மா வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்னா அந்த நேரங்கள்ல நாளை நாம ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டு யாராவது நம்மிடத்துல வந்து கேட்கும் போது நீங்க மன்னிச்சுக்கங்க அப்படின்னு நீங்க கேட்டா அவங்க மன்னிக்கலைன்னா அப்ப அதனுடைய உண்மையான வலிகளும் வேதனைகளும் அந்த மனிதனுக்கு விளங்கும். எனவே மன்னிப்பது அதுவும் இஸ்லாமிய மரபுகளில் ஒன்று. அத்தீனு அந்நசீஹாவில் கட்டுப்பட்டது என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். விட்டு கொடுக்கிறது இன்னொருத்தருக்கு, தான் தான் அந்த வரிசையில நிற்கிறாரு, இருபதுக்கு பேருக்கு பின்னால நின்று கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு இப்பதான் முன்னால வந்து வரிசையில நிற்கிறாரு. அந்த நேரத்துல ஒருத்தர் வேகமா ஓடி வருகிறார். அவசரமா நான் ட்ரெயினுக்கு போகணும், பஸ் பிடிக்க போகணும், விமான நிலையத்துக்கு போகணும், இந்த வேலையை முடிச்சுட்டு போனாதான் எனக்கு சீக்கிரம் போக முடியும், கொஞ்சம் எனக்காக இடம் கொடுங்க அப்படின்னோடனே பரவாயில்ல வாங்க, நீங்க முதல்ல நின்று இதை முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்றது விட்டு கொடுக்கறது இருக்கே, இதுவும் அத்தீனு அந்நசீஹாவில் கட்டுப்பட்டது.
அதெல்லாம் முடியாது, வரிசையில நீங்களும் வரணும், போய் பின்னாடி போய் நில்லுங்க என்று எடுத்தெறிந்தால் போல் பேசுவது, விட்டு கொடுக்காமல் அந்த இடத்துல செயல்படுவது, இதுவெல்லாம் தீன் என்ற நம்முடைய மார்க்க நெறிமுறைகளுக்கு முரணான ஒரு விஷயம் என்று அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் வாயிலாக சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே விட்டு கொடுத்தல் ஒரு சாதாரண வரிசையிலிருந்து தொடர்ந்து இன்னும் வாழ்க்கையினுடைய பல படித்தர வரிசைகளிலே பிற மக்களை சந்திக்கின்ற போது நாம் அவர்களுக்காக விட்டுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அத்தீனு அன் நசீஹாவில் கட்டுப்படுவோம். நாம நினைப்போம், நாம விட்டு கொடுத்ததுனால நம்ம ஏமாந்து போயிட்டோம் போல, மற்றவங்க எல்லாம் எவ்வளவு இதாக உஷாரா அதெல்லாம் செஞ்சுக்கிட்டாங்களே, நான் இப்படியே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் நான் இப்படி ஆயிட்டேன், அப்படி கிடையாது. உலக பார்வைக்கு வேண்டுமானால் ஏமாந்தவர்களை போல தெரியலாம், ஆனால் அல்லாஹ் ரசூலுடைய பார்வையிலே உயர்ந்த மாமனிதனாக அந்த மனிதன் ஆகிவிடுகிறார் விட்டு கொடுத்தலின் காரணத்தினால். ஒரு சஹாபி உயிர் குற்றிய நிலையில தண்ணீர் தாகத்தால் கேட்கிறார்கள், கொண்டு வந்து கொடுக்கப்படுது. அப்ப அந்த நேரத்துல தனக்கு பின்னால ஒரு சத்தம் வருது. பார்த்தா பின்னால ஒரு சஹாபி தண்ணீர்னால அவருடைய உயிரே போகக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. உடனே இந்த சஹாபி பின்னால் இருக்கக்கூடிய அந்த சஹாபிக்கு நீங்க போய் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சென்று பின்னால் உள்ள சஹாபிக்கு கொடுக்கிறார். அப்பொழுது அந்த சஹாபி குற்றுயிராக இருக்கக்கூடிய நிலையில எனக்கு வேணாம், எனக்கு பின்னால இன்னொருவர் ரொம்ப சிரமத்துல இருக்காரு, அவருக்கு நீங்க கொடுங்க. இப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக எனக்கு வேணாம் எனக்கு வேணாம்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சாதாரண நிலை அல்ல. மரணத்தினுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் விட்டு கொடுத்தது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவுக்கு அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறைக்கு கட்டுப்பட்டார்கள். எனவே அந்த சஹாபாக்கள் வாழ்க்கையிலே உயர்ந்தார்கள். அதனால தான் அல்லாஹ் சொன்னான், மரண வேளையிலும் கூட அவங்க எல்லாம் விட்டு கொடுத்தாங்களே, ரலியல்லாஹு அன்ஹும் வரது, அல்லாஹும் அவர்களை பொருத்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருத்தி கொண்டார்கள். அவ்வளவுதான். மரணத்தின் விளிம்பிலிருந்து இன்னும் மனிதனுடைய வாழ்க்கையினுடைய பல படித்தரங்களிலிருந்து தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையினும் பயணத்தில் பிறருக்காக வேண்டி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்பவர்கள் வீழ்ந்ததாக சரித்திரமில்லை. அவர்களெல்லாம் வரலாற்றிலே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு முதல் உதாரணம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்காவில் இருக்கக்கூடாது, நீங்க இங்கிருந்து போயிடணும் என்றெல்லாம் வருகின்ற போது அல்லாஹ்வே கடைசியா நபியே வஇத் யம்குரு பிகல்லதீன கஃபரு உங்களை வச்சு அந்த காபிர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊர்லயே உங்களை தங்க வச்சிடணும், இல்ல இந்த ஊரை விட்டு வெளியேற்றி நாடு கடத்திடணும், அல்லது உங்களை நவுதுபில்லா கொலை செஞ்சிடணும் என்று திட்டம் தீட்டுகிறார்கள். எனவே இனிமேல் நீங்கள் இந்த பூமியில் இருக்க வேண்டாம். நீங்கள் நான் உங்களுக்காக வேண்டி வைத்திருக்கக்கூடிய யத்ரிப் என்ற அந்த புனித அல் மதீனத்துல் முனவராவுல சென்று நீங்கள் வாழுங்கள் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்குனதுக்கு பின்னால ஹிஜ்ரத் செஞ்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார்களே, அங்க அடம் பிடிக்கல. நான் பிறந்து வளர்ந்த ஐம்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்த ஊர் என் மக்கா, இந்த மக்காவை விட்டு நான் செல்ல முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னல, அல்லாஹ்வுடைய உத்தரவு. எனவே அந்த மக்கத்து காஃபிர்கள் மக்காவை கேட்கிறார்கள், நான் விட்டு கொடுத்து விடுகிறேன், தீனுக்காக வேண்டி இந்த ஊரை விட்டே நான் ஹிஜ்ரத் செய்து துறந்து செல்லுகிறேன் என்று சென்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அல்லாஹ் எந்த மக்காவை விட்டு கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்களோ அதே மக்காவை ஹிஜ்ரி பத்துல படைசூழ அல்லாஹ் ஃபதஹே மக்காவை கொடுத்து மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க வந்தாங்க? மக்காவை ஆட்சி கைப்பற்றி உள்ள வந்தாங்க. யார் தன்னை உள்ள விடமாட்டேன்னு சொன்னாங்களோ காபாவுல, அந்த குடும்பத்தை சேர்ந்த அவரையே கூப்பிட்டு, என்ன உள்ள விடமாட்டேன்னு நீங்க, நான் உங்களுக்காக இப்ப விட்டு கொடுக்குறேன், இந்த காபாவுடைய கதவு சாவி உங்க கையில தான் இருக்கும்னு சொல்லி கையில கொடுத்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கும் அந்த குடும்பம் தான் காபாவுடைய சாவியை வச்சிருக்கிறாங்க. ஒரு விட்டு கொடுத்தலுடைய பலாபலன் சுமார் பத்து வருடத்துல ஒரு மாபெரும் மாற்றத்தை கொடுத்து மக்காவை வெற்றி கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்கன்னா, இதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தீனு அன் நஸீஹா, தீனுல் இஸ்லாம் என்பது நல்லதையே நாடுவதாகும். விட்டு கொடுத்தலும் கூட நல்லதையே நாடுவது. அதை தொடர்ந்து இந்த நல்லது நாடுறதுல பிறரை ஏமாத்தாம இருக்கிறது, மோசடி செய்யாம இருக்கிறது, வாக்கை நிறைவேற்றுவது, பிறரிடத்துல பேசினா எப்பவுமே உண்மையே பேசுறது, பிறரை மதிப்பது, அவங்களுக்கு மதிப்பளித்து பேசுறது, இது எல்லாம் கூட நல்லது நாடுகிறதிலே இருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்குனா அல்லாஹ்வுக்கு கீழ்ப்பணிந்து நடக்கிறதிலிருந்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை சுன்னத்துகளை பின்பற்றி வாழ்வது வரைக்கும் இதற்கிடைப்பட்ட அத்தனையும் நாம் நல்லதை நாடி செய்தால் அத்தனையும் அத்தீனு அன் நசீஹாவில் கட்டுப்படுகிறோம். எனவே நாம் அத்தீனு அன் நசீஹத் என்ற வாழ்க்கைக்குரியவர்களாக ஆக வேண்டும். தீனுல் இஸ்லாம் என்பது நல்லதையே நாடுவதாகும் என்ற அடிப்படையில நாம் இப்பொழுது பேசியது சொன்னது போல நானும் நீங்களும் பிறருக்கு உதவி செய்தல், உபகாரம் செய்தல், மன்னிக்கிறது, விட்டு கொடுக்கிறது, ஏமாத்தாம இருக்கிறது, மோசடி செய்யாமல் இருப்பது, வாக்குறுதியை நிறைவேற்றுவது, உண்மையை பேசுறது, பிறரை மதிக்கிறது, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, இது போன்ற எல்லா விஷயங்களையும் செய்து அத்தீனு அன் நசீஹாவில் கட்டுப்பட்ட உண்மையான மூமின்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக.
நாம் எந்த அளவிற்கு பிறருக்கு விட்டு கொடுத்து வாழுகிறோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய நேரடி உதவிகளை அல்லாஹ் நமக்கு தருவானாக. உலகத்தினுடைய பலாபலன்களை எதிர்பார்த்து மறுமையை இழந்து விடாமல் மறுமை, இம்மை, கபரு எல்லாவற்றினுடைய நலவை நாடக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாக்குறுதிகளை நிறைவேற்றி அந்த வாக்கு கொடுத்தது.